When was the last time you bought a car? Do you know which is the highest selling model in twenty twenty-three? Did you know one of India's largest auto manufacturers recently completed ten years of partnership with another global player? Join us this Saturday where we talk about the recent trends and developments in the auto sector.
September மாதத்தில் போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணித்து? ஒரு ஒரு மாதமும் ஒரு போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. சில மாதங்களில் ஒரு போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். நம்மளுடைய ஹேபிட் என்ன? நம்ம ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸை மட்டும்தான் பார்க்குறோம் இன்வெஸ்டர்ஸாக. புதுசாக மார்க்கெட்டுக்கு சமீப ஆண்டுகளில் வந்தவங்க எல்லாருமே எந்த பங்கு ஏறிச்சு எந்த பங்கு இறங்குச்சுன்றதுலேயே கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் அவங்க போர்ட்ஃபோலியோவில் மொத்த ரிட்டர்ன் எவ்வளோ பண்ணோம் அப்படிங்கிறத பல பேர் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த ஸ்டாக் நல்லா பண்ணிடுச்சு அதனால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நல்லா பண்ணாத ஸ்டாக்ஸை பற்றி அவங்க யோசிக்க தவறுகிறது தெரியுது. அது மட்டும் இல்லை, அதுவும் வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்க மைண்டில் இருக்குது. தப்பில்லை, ஆனால் அந்த நம்பிக்கைக்கு ஸ்ட்ராங் பேசிஸ் இருக்கணும். நாம் அதை வச்சிருக்கிறதுனால அது நல்லா வந்துடும்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் எப்படி பண்ணுது அப்படிங்கிறத விட போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணுறது, போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்ககிட்ட நல்ல ஸ்டாக் ஐடியாஸ் இருக்கலாம், ஆனால் உங்கள் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணாமல் போகலாம். நிறைய ப்ளூ சிப் போர்ட்ஃபோலியோஸ் கூட பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ப்ளூ சிப் போர்ட்ஃபோலியோஸே பர்ஃபார்ம் பண்ணாத போது இதற்கு எதிர்மறையான சிந்தனை உள்ள ஒரு கான்ட்ரேரியன் அப்ரோச் போரிங் ஸ்டாக்ஸ் எப்படி பண்ணுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மந்த் வைஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் இது பர்ஃபார்ம் பண்ணாமல் உறுதியாக போகும், அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இது வரைக்கும் அதனுடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ஸ்டேபிளாக இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அண்ட் ரிசல்ட். போன மாதம் ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு லட்சம் ரூபாயை பத்தாயிரம் ரூபாயாக இந்த பத்து பங்குகளில் போட்டிருந்தாக்கா அந்த ஒரு லட்சம் ரூபாய்ங்கிறது ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயாக உயர்ந்திருக்கும். So three point nine six percent monthly appreciation இந்த போர்ட்ஃபோலியோவில் பிகினிங் ஆஃப் the மந்தில் ஆரம்பித்தா நமக்கு கிடைச்சிருக்கும். இதை நம்ம எதோட கம்பேர் பண்ணோம்? நாம் Nifty fifty total return index Nifty fifty டிஆர்ஐயோட தான் இதை கம்பேர் பண்ணோம். நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐ மாத பிகினிங்கில் ஒன் லேக் போட்டால் மாத கடைசியில் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா one point zero four percent தான். கம்பேர் பண்ணும்போது போரிங் ஸ்டாக்ஸ் போன மாதமும் three point nine six percent பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் அதிக பர்ஃபார்மன்ஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கு. ஒரு பத்து பேசிஸ் பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவை ஸ்டடி பண்ணி உங்களுடைய ஆப்சர்வேஷன்ஸை கமெண்ட் செக்ஷனில் எழுதணும். அது எழுதும்போது உங்களுக்கே ஒரு போர்ட்ஃபோலியோவில் எப்படி சில ஸ்டாக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணி அந்த போர்ட்ஃபோலியோ உயர்த்த முடியும் அப்படிங்கிறது புரிய வரும். அதுதான் ஐடியா. இல்லைன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவேன். நீங்களே அதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல எழுதணும். போன மாதம் நிஃப்டியில் இல்லாத ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, நிஃப்டியில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, இந்த போர்ட்ஃபோலியோவில் எந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அடுத்தது கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் ஆயிடுச்சு இந்த போர்ட்ஃபோலியோ ஆரம்பித்து. இந்த ஒன்பது மாதத்தில் நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது இந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஜனவரி ஒன்றுலேருந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அதை தான் நம்ம இப்போ பேச போகிறோம். நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு லட்ச ரூபாய் போட்டிருந்தீங்கன்னாக்கா இன்னைக்கு செப்டம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு, that is ஒன்பது மாதத்தில் அது one lakh nine thousand four twenty five ஆக உயர்ந்திருக்கும். ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா nine point four three percent return கிடைச்சிருக்கு நிஃப்டியில், நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐயில். போரிங் ஸ்டாக்ஸ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் போட்டிருந்தா இன்னைக்கு one lakh twenty four thousand four hundred and sixteen rupees ஆக அது உயர்ந்திருக்கு. ஸோ ரிட்டர்ன் பார்த்தா இருபத்தி நாலு புள்ளி நாலு ரெண்டு பர்சன்ட் போர்ட்ஃபோலியோ லெவலில் நமக்கு உயர்வு வந்திருக்கு. ஸோ இந்த அவுட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் இருக்கு இந்த போர்ட்ஃபோலியோவுக்கும் நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐக்கும். இப்போது இந்த போர்ட்ஃபோலியோ பண்ணதுடைய நோக்கமே சில தவறான பிம்பங்களை நாம் டெஸ்ட் பண்ணணும், அதுவும் பொது வெளியில் டிரான்ஸ்பரண்ட்டாக டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஃபஸ்ட்டு தவறான பிம்பம், ஃபண்ட் மேனேஜர்ஸ்னால் அவங்களுக்கெல்லாம் மேனேஜே பண்ண தெரியாது, அதனால நீங்கள் போய் இண்டெக்ஸில் பணத்தை போடுங்க அப்படிங்கிறது. இது ரொம்ப பொத்தாம் பொதுவான ஒரு வாதம்ன்றதான் என்னுடைய கருத்து. சில பேர் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் நல்லா பண்ண மாட்டாங்க. சில காலகட்டங்களில் நல்லா பண்ணாதவங்க வரும் காலகட்டங்களில் நல்லா பண்ணுவாங்க. நேத்திக்கு நான் ஒரு லெக்சர் கொடுக்க டெல்லி போயிருந்தேன். அந்த லெக்சரில் ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டினுடைய ஆரம்ப கால ஃபண்ட் மேனேஜர் சிஐஓ இருந்த சஞ்சய் பட்டாச்சாரியா பேசினார். எனக்கு முன்னாடி அவர் பேசினார். பேசும்போது அவர் ஃபண்டை எப்படி செலக்ட் பண்ணுவேன், இன்னைக்கு நல்லா பண்ணுற ஃபண்டை செலக்ட் பண்ணுவியா பண்ணாத ஃபண்டை செலக்ட் பண்ணுவியான்னு ஒரு கேள்வியை ஆடியன்ஸு கேட்குறாரு. ஆடியன்ஸ் யாருன்னு பார்த்தா சிஎஃப்ஏ படிக்கிற மாணவர்கள், எல்லாருமே ரொம்ப பிரைட்டான பசங்க. அவர் எதிர்பார்த்த பதில் என்னன்னா, இன்னைக்கு நல்லா பண்ணாத ஃபண்டு நாளைக்கு நல்லா பண்ணும் அப்படிங்கிறது தான். ஸோ அனுபவசாலியே என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நல்லா பண்ணலன்னா அதுக்காக அவன் கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம் இல்லை அப்படிங்கிறது தான்.
ஸோ இண்டெக்ஸை பீட் பண்ணுறதுங்கிறது யாராலையும் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளஸ்ட் அப்ரோச்சில் கூட இண்டெக்ஸை பீட் பண்ண முடியும். அதுக்கு உழைப்பு இருக்கணும், அதற்கான ப்ரிப்பரேஷன் இருக்கணும், தெளிவு இருக்கணும், பிஹேவியர் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் இண்டெக்ஸை பீட் பண்ண முடியும். இப்போ ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இண்டெக்ஸை பீட் பண்ணாலே ஆஹா ஓஹோன்னு சொல்கிற ஒரு காலகட்டத்தில் எதுவுமே பண்ணாத ஒரு boring portfolio fifteen percent beat பண்ணுதுன்னா அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன தெரியுமா? உங்களுக்கு நம்பிக்கை வரணுங்கிறது தான். எதில்? இன்வெஸ்ட் பண்ணுறதுல நம்பிக்கை வரணும், வழிமுறைகளில் நம்பிக்கை வரணும், நல்ல டிசிப்ளினில் நம்பிக்கை வரணும், உங்களுடைய பிஹேவியரை இம்ப்ரூவ் பண்ணுறதுல நம்பிக்கை வரணும், ட்ரேடிங் பண்ணாமல் இருக்கிறதுல நம்பிக்கை வரணும், லாங் டேர்ம் ஓனர்ஷிப்பில் நம்பிக்கை வரணும். இது எல்லாம் தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ உருவாக்குறதுல குறிக்கோள். இதில் எந்த வணிகமும் கிடையாது, அல்லது இதில் எந்த ஒரு பெரிய யாரும் ஒரு கிரீடம் வைக்க போகிறது கிடையாது. இதை எழுதுறதுக்கு எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சு. ஏன் என்னால் அதை டுவெண்ட்டி மினிட்ஸில் எழுத முடிஞ்சதுனாக்கா, நான் யாருக்காக எழுதுறேனோ அவங்க எங்கள் மைண்டில் ரொம்ப தெளிவாக ரொம்ப நாளாக இருக்காங்கன்றது தான். ஸோ இன்னைக்கு இந்த அவுட் பர்ஃபார்மன்ஸ் எதனால் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. ஏன்னா இந்த வீடியோ எனக்காக இல்லை, உங்களுக்காக தான். இந்த போர்ட்ஃபோலியோவும் நீங்கள் வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி பில்ட் பண்ணணுங்கிறத ஓப்பனாக வெளிப்படையாக கற்றுக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ நீங்கள் இந்த ஒம்பது மாதத்தில் எந்தெந்த கம்பெனிஸ் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் எழுதுங்க. போர்ட்ஃபோலியோடைய டேபிள் இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கு. அந்த டேபிளை ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டடி பண்ணி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. எழுதும்போது என்ன ஆகுனாக்கா உங்கள் மைண்டில் நிறைய விஷயங்கள் பதியும். எந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது, எந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, எப்படி போரிங் கம்பெனிஸ் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது, எப்படி எக்ஸைட்டிங் கம்பெனிஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம நம்மளை டெஸ்ட் பண்ணுது, இதெல்லாம் இந்த போர்ட்ஃபோலியோக்குள்ளேயே இருக்கு. அதை நீங்கள் கமெண்ட்ஸாக எழுதும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். உங்கள் தெளிவு மற்றவங்களுக்கு உதவும். அவங்களும் போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷனை இன்னும் கவனமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது அதை கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ என்பது ஒரு transparent public laboratory in investing. அதுதான் அது. அது ஏன் கிரியேட் பண்ணோம்னா, ஸ்டாக்ஸை பற்றியே அப்சஸ் பண்ணி ட்ரேடிங்கில் அப்சஸ் பண்ணக்கூடிய பலருக்கும் ஒரு மாற்று வழி இருக்குன்றதை காமிக்கிறதுக்கு. இண்டெக்ஸிங் தான் உனக்கு லாயக்குன்னு நிறைய பேரை மிஸ்லீட் பண்ணக்கூடிய தரவுகளுக்கும் ஒரு மாற்று வழி இருக்கு, அது எவ்வளவோ சுப்பீரியர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
இந்த மாற்று வழிகள் எல்லாமே உழைப்பின் அடிப்படையில் தான் நம்ம ஏற்படுத்த முடியுங்கிறதையும் தெளிவாக ஆணித்தரமாக பப்ளிக் டொமைனில் டிரான்ஸ்பரண்ட்டாக ப்ரூவ் பண்ணுறது. இதை நான் தான் செய்யணும்னு இல்லை, உங்களில் யாரு கூட செஞ்சிருக்கலாம். யாருமே செய்யாதனால நான் இதை எடுத்து செஞ்சேன், அவ்வளோதான். நம்ம மொழியில் பேசக்கூடிய முதலீட்டு பார்வைகள் எல்லாமே ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ள நிறைய பயாசஸோடையும் நிறைய மிஸ்லீடிங் தாட்ஸோடையும் இருக்குன்றதை நாம் உடைச்சாகணும். எப்படி உடைக்க முடியும்? அனுபவ ரீதியாக தான் உடைக்க முடியும், டிரான்ஸ்பரண்ட்டாக தான் உடைக்க முடியும். அது மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய உள்நோக்கங்களை அனுபவஸ்தர்கள் தான் சொல்ல முடியும். அந்த உள்நோக்கங்களை நீங்களே அனுபவித்து உணர்ந்தாதான் நீங்கள் அதிலிருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். இண்டெக்ஸிங் என்பது ஒரு உயர் வழி இல்லை. ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டும் உயர் வழின்னு கண்மூடித்தனமாக சொல்ல முடியாது. ஆனால் உங்களால் சரியான ஆக்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் நம்பிக்கை காட்ட முடிஞ்சதுனாக்கா நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இண்டெக்ஸிங் ஒரு பாசிவ் வழின்னா இந்த போரிங் ஸ்டாக்ஸும் பாசிவ் தான். நான் ஒரு சேஞ்ச் கூட இந்த காலகட்டத்தில் செய்யலை, ஒன்பது மாதம் ஆயிடுச்சு. இண்டெக்ஸ் மாறினா கூட நம்ம மாற்றங்களை கொண்டு வர தயங்குகிறோம். இது வரைக்கும் அப்படியே தான் ரன் பண்ணுறோம். ஸோ பாசிவ்லேயும் இன்வெஸ்டிங்கில் ஒரு ஆர்ட் இருக்குது, ஒரு கலைநயம் இருக்குது, அதை எப்படி உருவாக்கணும்னு ஒரு வழி இருக்குது. அதை செய்வதற்கு நாம் எஃபர்ட் எடுக்கணும். அதை செஞ்சப்புறம் நாம் எஃபர்ட் எடுக்கணும். அந்த எஃபர்ட்டை நான் இன்னும் எடுக்கலை. ஆக்சுவலாக இன்னும் அந்த பாயிண்ட்டுக்கே நம்ம வரல. ஃபஸ்ட்டு பாசிவாக நீங்கள் ஓன் பண்ண முடியுங்கிறத இங்கே ப்ரூவ் பண்ணுறேன். ரெண்டாவது, ஒரு போர்ட்ஃபோலியோ ஒரு இண்டெக்ஸை பீட் பண்ண முடியுங்கிறத தெளிவாக ப்ரூவ் பண்ணுறேன். நான் முதல்ல சொன்ன போர்ட்ஃபோலியோவில் எந்த மாற்றங்களையும் நான் கொண்டு வரல. அதனால் உருவாக்க ஸ்டேஜ்லேயே நீங்கள் அதை கொண்டு வரணுங்கிறதையும் நான் இந்த இடத்துல எம்ஃபசைஸ் பண்ணுறேன். அப்படி வந்தால் தான் அது வந்து பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுக்குன்றதையும் இந்த இடத்துல தெளிவாக டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே எனக்காக இல்லைங்க, உங்களுக்காக, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இந்த போர்ட்ஃபோலியோ நீங்கள் வாங்கணுங்கிறது நோக்கமே கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணுங்கள், புரிஞ்சுக்கங்க, நீங்களே ஒரு போர்ட்ஃபோலியோவை எழுத கற்றுக்குங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றி, அதுதான் எனக்கும் வெற்றி. ஸோ தொடர்ந்து இந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு எது சரி என்று நாமே உணர்வோம். கண்மூடித்தனமாக நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை ஏற்காமல் ஒழுங்கா யோசித்து புரிஞ்சுக்கிட்டு நாம் நம்முடைய பார்வைகளை வளர்த்துக்கொள்வோம். அப்படிப்பட்ட பார்வைகள் நம்மளை ஒரு நெடுங்கால பயணத்தில் எடுத்து செல்லும். அந்த பயணம் ஒரு வெற்றி பயணமாக அமையும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.